ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் செயல்பட்டால் நமக்கு உயிருக்கு ஊதியமாகி அதுவே ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் 10வது பாடலில் விரதம் ஆதிகளும் தவிர்த்து மெய்ஞான விளக்கினால் எல்லும் என் உள்ளம் விளக்கி ரதமாதிய தெல்லமுதம் அளித்து இங்கு என் கருத்தனைத்தனையும் புரிந்தே சரதமாநிலையில் சித்தியலாம் வல்ல சத்தியை தயவினால் தருக வரதனே என்றேன் வந்தருள் ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இந்த உலகத்தில் இதுவரை எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய நம் அருட்பெருஞ்சுதிரைவர் காலமும் நியதியும் காட்டி எவ்வரையும் காத்து அருள் புரிகின்றார். அவர் 12/4/1871 வரை தன்னை காட்டாது மறைத்து விட்டார். காரணம், அறிவு விளங்கும் போது தான் தன்னை வெளிப்படுத்துகிறார். அதற்கு முன் அறிவு உலகிலார்க்கு அறிவு விளக்கம் பெறாததால் காட்டின் இயக்கத்தை மட்டும் காட்டினார். அதனால் பலதரப்பட்ட சமயங்கள் மதங்கள் பரவின. அவரவர் தன்னுள் தவத்தால் கண்ட யோக ஞான சித்தி ஆற்றலை அவர் கண்ட அனுபவத்தில் கூறினார்கள். யோக ஞானம் அஷ்டமா சித்து தான் அதன் ஆற்றல். இந்த ஆற்றல் பெற அவர்கள் கோளாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாம் இடத்தில் ஊனாதி விடித்து உயிர்ப்பை அடக்கி மனமடக்கி ஒரு பொறிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அசைதலின்றி தூங்காது விழித்த தூய சதா நிஷ்டர்களும் துரிய இடையிடத்தும் காணாத வகை ஒழித்து விட்டார். அப்பேற்பட்ட இறைவனை நம் பெருமான் கண்டார், கனிந்தார், கலந்தார்.
அப்படி அவர்கள் காணாதால் ஒரு மதத் தலைவர் கூறியதை அந்த மதம் சார்ந்தவர் ஏற்றனர், மற்றவர் மறுத்தனர். எளியவன் வலியவனை, வலியவன் எளியவனை கொன்றான். அதனால் பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறியெல்லாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் இறந்து போயினர். இனியும் வீண் போகாதபடி நீ விரைந்து புனிதமுறு சுத்த சன்மார்க்க மெய்நெறி காட்டி மெய்ப்பொருளை நன்கு உணர்த்தி ஏறுற்ற புரிதிட நீ என் பிள்ளை ஆதனால் இவ்வேளை எரிக இட்டனம் என்ற என் இவ்வேலையை புரிய இட்டனம் என்ற குருவே வேறொன்று மனதில் எண்ணற்க. நீருற்ற ஒள்ளிய நெருப்பே நெருப்பில் நிறைந்து நெருளகற்றும் நிற்குணானந்த பதியே என்கின்றார். மேலும் காவிரியிலே 100 முறை மூழ்கியும் கணக்கற்ற திருக்கோயில் பல சுற்றியும் வெங்கொடிய நோன்பேற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் பங்கமிலா வேதியர்கள் பணத்தை அள்ளி தந்தும் பசுவதனை கழிவதனை உண்டும் அதனை பூஜித்தும் சத்தியமாய் தயவிலார் முத்தி நிலையை ஒருபோதும் அடைய மாட்டாரே எனவும் தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பலபலென செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல போன்றிடுவாரும் பொய்ச்சமய ஆதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவள்ளுவர் விளக்கம் ஒன்றிலர் மேல் விளைவு அறிகிலர் வீண் கழிக்கின்றர். ஏவந்த துன்பம் ஒழித்தவருக்கு அறிவு அருள்வீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என தெளிவாக கூறுகிறார் நம் குருநாதர். மேலும் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி பரவியது அதனால். அதாவது பவநெறி என்பது உலக நெறி. செந்நெறி அறிந்தலர் இறந்து இறந்து உலகோர் சிறிய இருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னெறி தவிர்த்து ஒரு புதுநெறி எனும் சுத்த சன்மார்க்க வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனி நடராஜ என் சர்க்குரு மணியை என கூறுகிறார் நம் பெருமான். சித்தெல்லாம் வல்ல சக்தியை தயவினால் தருக. நாம் செய்யும் பர உபகாரமாகிய ஜீவகாருண்யத்தால் நாம் பெறும் ஆற்றல் சக்தி என்பது பவர். அறமீறாது தினசரி காலம் உள்ளவரை தடைபடாது தன் தரத்துக்கு தக்கவாறு ஜீவதவு செய்து செய்து இறைவனின் அருட்சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடினால் எல்லா சித்தும் கைகூடும். குறிப்பாக ஆடுரு சொத்துகள் 64 கோடியும் கூட்டுறமை மெய்ப்பொருளே என்பார். தயவினால் தருக. உலக உயிர்பால் கொண்ட ஜீவதயவால் 23/5/1867 வைகாசி 11 தர்மசாலையை நிறுவி 3 வேளையும் கோடான கோடி ஏழை பசியை போக்க அன்னவரையும் செய்து நம் பெருமான் ஆற்றல் அளவுக்கு அதிகமாகக்கூடியதால் தயவினால் தருக என கேட்கிறார். தயவு என்பது கடவுளுடைய அருள், ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு.
சிறிய தயவு கொண்டு இறைவன் பெரிய தவாகிய அருள் சக்தி அருள்ஜோதி, அதாவது தயவு பேராற்றலை பெற்றுவிட்டார். அதனால்தான் அருள்ஜோதி தெய்வமென ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணை நின்ற அரையப்பா முரசெனவும் தெளிவுபட கூறுகிறார். மேலும் பேருபதேசத்தில் என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவுதான் என்கின்றார் நம் ஐயா. மெய்ஞான வினக்கிலால் என் உள்ளம் விளக்கி. விளக்கு என்பது அறிவு, ஒளி, தெளிவு, ஞானம். இவரின் காற்றின் இயக்கமாகிய மனதின் ஜீவதயவு பிற உயிரின் பசியை போக்கி ஆன்மா விளக்கம் செய்ததால், இவர் பிற உயிரை ஆன்மா விளக்கம் செய்ததால் இவர் ஆன்மா பிரகாசம் அடைந்தது. அதாவது ஆன்மா ஒளி இயக்கம். மனதின் செயல்பாடாகிய ஜீவதேவு காற்றின் இயக்கம். ஆக காற்றின் இயக்கம் ஆன்மாவுடைய ஒளி இயக்கத்துடன் பொருந்த புருவ மத்தியில் சபை எனது உலகமென இறைவன் அமர்ந்து விட்டார். இப்ப இவர் அறிவு அண்டாண்டங்கள் கடந்து செல்கிறது என்கின்றார். ரதமாதிய தெல்லமும் அழித்து, ரதம் என்றால் ரசம். இவர் ஜீவதயவால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஓடி நிரம்பியது என்கின்றார். இங்கு கருத்தனைத்தும் புரிந்தே சரதமா நிலையில், சரதமா நிலையில் என்பது மிகப்பெரிய உண்மை. இறைவன் எல்லா உயிரும் நீக்கமர நிறைந்துள்ளான். உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்கி எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி பரவுபகாரமாகிய ஜீவகாரணம் செய்தே ஆக வேண்டும். பாடுபட்டால்தான் பலன் கிடைக்கும், போட்டால்தான் விளையும், இறைத்தால்தான் ஊறும். இவர் கருத்து. எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும், மரணமிலா பெருவாழ்வோ அடைய வேண்டும். நம் பெருமான் பெற்றார், அடைந்தார். நோவாத நோன்பு என்னைப்போல் நோற்றவரும் என்னைப்போல் சாகாவரம் பெற்றவரும், நோவாத நோன்பு என்னைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் என்னைப்போல் பெற்றவரும் தேவானின் பேரருளை பெற்றவர் யார் உளர் சற்றே நீ அறையென கூறி கடவுள் வழிபாடு, கடவுள் வழியில் வழிபடுதல், கடவுள் காட்டிய பாதையில் வழிபடுதல், கடவுளை அடையும் பாதையில் வழிபடுதல் என கூறி நம் பெருமான் அப்பாதையில் பயணித்து பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்த்த என்றும் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றென்றும் உறுதிபட கூறுகிறார். வரதனே என்றேன். மரணமிலா பெருவாழ்வை வழங்கக்கூடியவர் அருட்பெருஞ்சுதிரைவர் ஒருவர்தான். சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதல்ல என்றும் உள்ளதாம். இந்த நோவை நீக்க மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை என உறுதிபட கூறுகிறார். வந்தருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்மை தயவினால் அருட்ஜோதி தயவாற்றலை பெற்று இப்பூ உலகில் மறைந்து நின்று உலகெல்லாம் பரவ உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூற்றை நீக்கி வாழ்விக்க நம் பெருமான் உள்ளார். இதை நம்பணும், 100% ஜிவகாருண்யம் செய்யணும். செய்தால் நமக்கு அன்பும் அறிவும் உடனாக தோன்றி எல்லா நன்மையும் உண்டாகும். இது நம் சர்க்குருநாதனின் சத்திய வாக்கு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும்.
ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.